ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 26ஆம் தேதி வரை 8இலே இருக்கின்றார். ராசிநாதன் 6, 8, 12 மறைவது பலக்குறைவு. ஆனாலும் அவர் ஆட்சி பெற்றிருப்பதால் அந்த குறை நீங்குகிறது. உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் மூன்றாம் பார்வையாக அவரை பார்க்கின்றார். அதனால் rasi வலிமை அடைகின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்களான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான தங்கு தடை வராது. இருந்தாலும் 8இல் மறைந்ததினாலும் யோகாதிபதியாக இருந்தாலும் சனி என்கின்ற காரணத்தினால் எந்த காரியத்தையும் எடுத்தோம் முடித்தோம் என்று பரபரப்பாக முடித்துவிட்டு வெளியே வர முடியாமல் நிதானமாகவும் தங்கு தடைகள் வரும். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் இந்த மாதம் சாதிப்பீர்கள். 26ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே வருவார். அங்கு குரு பகவானும் இருப்பார். பூரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் சாதகமாகவும் சந்தோஷமாக முடியக்கூடிய அமைப்பு இந்த மாதம் அமையும் என்பது தெளிவு. ராசிநாதன் 8இலே மறைந்து விட்டாரே என்று கவலைப்படுவதற்கு துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை என்பதே அடிப்படை உண்மையாகும். எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் பெற்றால் அதனுடைய ஸ்தான பலத்தின் மூலமாக நிச்சயமாக நல்லது செய்வார். ராசிநாதனே ஆட்சி என்பதால் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்களே வரும். 26ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9இலே இயற்கை சுபகிரகமான சுக்கிர பகவான் 9இலே, அதுவும் அவருக்கு பிடித்த வீடான மிதுனத்திலே செல்வதும் உடன் குரு இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் மாத பிற்பகுதியில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பதே துலாம் ராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் 11இலே ராகு கேது சம்பந்தத்துடன் நாலாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். ராசிநாதனும் 8இலே இருந்து நேரடியாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் இரண்டாம் வீடு வலிமையடைகின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, குடும்பத்தில் பணம் தாராளமாக வரக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது அவர்கள் வேலையில் இருந்தால் பதவி உயர்வு, பண உயர்வு என்று பலவிதமான நன்மைகளும் வரும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அற்புதமாக கூடி வரும். நண்பர்கள் வருகை, கடன் இருந்தால் முழுமையான கடனை அடைபடுவது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, தேவையான பொருட்களை ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவது, உண்பது, விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்புகள் பூரணமாக இரண்டாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் முழுமையாக நடைபெறும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். குரு பகவான் 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து 9இலே இருந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய தைரியமும் உங்கள் வீரியமும் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பும் நண்பருடைய ஆதரவும் பூரணமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் முழு வெற்றியை அடைவீர்கள். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். பயணங்கள் அமையும், அது பயனுள்ளதாக இருக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பெரிய அனுகூலமும் ஆதரவும் இருக்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் பணக்காரர்களுடைய தொடர்பும் ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்வில் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. குருவினுடைய பார்வையாலும் உடன் சூரியன் சேர்ந்திருப்பதினால் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய பார்வை கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியினுடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதால் மூன்றாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் சகோதர சகோதரிகள் மட்டுமில்லாமல் நண்பர்களுடனும் உடன் வேலை செய்கின்றவர்களும் பணியாட்கள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருக்கிறார். நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே செல்வது என்பது தப்புதான். உடல் நலிவு, தங்கு தடை என்ற போன்ற பலன்கள் நடைபெறும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற தங்கு தடைகள் இருக்கலாம். இருந்தாலும் அவர் சனி பகவான் என்ற காரணத்தினால் அப்படிப்பட்ட தங்கு தடைகள் வராது. மாறாக பாக்யாதிபதி புதன் பகவான் 10 இருந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், புதிய வீடு, வண்டி, வாசல் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள் பலவிதமான நன்மைகள் நடக்கும். 4ஆம் வீட்டிற்கு 5இலே குரு பகவான் சுக்கிர பகவான் இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் 4ஆம் வீட்டின் மூலமாக நடக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சுபவீரியங்கள் ஏற்படும். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு ஆதாயங்களும் அனுகிரகங்களும் ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் தாயிற்கு வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மற்றபடி தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு சொந்த ஜாதகத்தில் 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருக்கிறார். 5இலே ராகு கேதுவுடன் செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருப்பதனால் நன்மை. பிள்ளைகள் வகையில் பல வகையான நன்மைகள் காத்திருக்கிறது. அதற்கு குறிப்பாக குரு சம்பந்தம் 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் குருவின் வீட்டிலே சனி பகவான் இருப்பதும் அதற்கு காரணமாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பிள்ளைகளுக்கு திருமணம், பலருக்கு குழந்தை 5இலே ராகு கேது செவ்வாய் இருப்பதே குழந்தை பிறக்குமா என்ற கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக பிறக்கும். குருவினுடைய பார்வையும் 5ஆம் வீட்டு அதிபதி குருவினுடைய வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் பிறக்கும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடியவர்களும், இளம் தம்பதிகளுக்கு புதிதாக திருமணமானவர்களுக்கும், காலதாமதமாக இருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் போகும். அதே வேளையில் 5ஆம் வீட்டு அதிபதி 6இல் இருப்பதால் பலருக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடன் பிள்ளைகளை ஒட்டி படிப்பு, திருமணம், தொழில், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற விஷயங்களில் கடனும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் கட்டாயம் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு படிப்புக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படும். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். ஆறிலே சனி இருக்கிறார். 6ஆம் வீட்டு அதிபதி 9இலே இருக்கின்றார். ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தையும் தனத்தையும் தருவார். எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடைபடுவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளையும் கட்டாயம் உங்களுக்கு துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாக்குவார். பூரணமாக நீங்கள் அந்த கடனை அடைத்து விடலாம். எதிராளியோ போட்டியோ பொறாமையோ உங்களை நெருங்க முடியாது. எதுவாக இருந்தாலும் ஒன்று நீங்கள் ஜெயிப்பீர்கள் அல்லது அவர்களே விலகி விடுவார்கள். எதிரிகளே உங்களை விட்டு விலகி விடுவார்கள். ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் கூடும் அளவுக்கு உங்களை அண்டாது என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய். அவர் 11இலே இருக்கிறார். ஏழாம் வீட்டு அதிபதி 11இல் இருக்கின்ற காரணத்தினாலும் களத்திரகாரன் சுக்கிரனாகவும் இருப்பதினால் திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக விரைவிலே திருமணமாகும். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் சிறிய முயற்சியின் மூலமாக மிக அற்புதமான முறையில் திருமணமாகும். திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவிகள் ஒருவர் ஒருவரோடு புரிந்த அன்போடும் அரவணைப்போடு இருப்பார்கள். இருவரும் சேர்ந்து வேலை செய்வார்கள். வேலையிலே பதவி உயர்வோ அல்லது பண உயர்வோ வரலாம். தொழிலும் பலர் தொழிலும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏழாம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு காத்திருக்கிறது என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆட்சி பெற்றும் சனியினுடைய பார்வையும் இருப்பதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த கெடுதலையும் வம்பு வழக்கு சங்கடங்கள் விபத்து மரணம் போன்ற பெரிய கெட்ட பலன்கள் நிச்சயமாக எட்டாம் வீட்டு கெடு பலன்கள் வராது. காரணம், ராசிநாதன் ஆட்சி பெறுவது ஒரு காரணம், அவரை சனி பகவான் பார்ப்பது ஒரு காரணம் என்பதால் எட்டாம் வீட்டின் மூலமாக கெடுதல் வராது. மாறாக எட்டாம் வீட்டை ராசிநாதனாகி எட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனாலும் ரெண்டு கூடவரே ரெண்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளலாம். இந்த ஜாதக அமைப்பு சொந்த ஜாதகத்தில் இருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் அற்புதமான முறையில் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதன். அவர் 10இலே இருக்கிறார். 9இலே சூரியனும் புதனும் இருந்து உங்களுடைய ராசியும் குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் 9ஆம் இடம் மிகப்பெரிய அளவிலே பலம் அடைகிறது. தந்தையாலும் தந்தையர்களாலும் மிகப்பெரிய உதவிகள், லாபங்கள், அதிர்ஷ்டங்கள், தெய்வ கடாட்சத்தின் மூலம் எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவது, பலருக்கு பிதுர்ராஜ முன்னோர்களுடைய சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், பலருக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள், புனித நீராடக்கூடிய பாக்கியங்கள், எண்ணற்ற விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். பலருக்கு தீராத பிரச்சனை, எந்த விதமான நீண்ட நாட்களாக தீர முடியாத பிரச்சனை இருந்தால் இந்த மாதம் 9இல் இருக்கக்கூடிய குரு பகவானாலும் 9ஆம் வீட்டதிபதியான புதனாலும் தீராத பிரச்சனைகளும் தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு அந்த தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்தால் அது முழு அளவிலே உங்களுக்கு வெற்றியை கட்டாயம் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 10இலே 9ஆம் வீட்டு அதிபதி இருப்பதனால் தர்ம கர்மாதியோகம் உண்டாகிறது. 10ஐ வைத்து பார்க்கும்பொழுது தொழில் அற்புதமான முறையில் நடக்கும். தொழிலதிபர்களுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான மன திருப்தியோடு சந்தோஷமாக தனது வேலையை செய்யக்கூடிய வாய்ப்புகளும், அதனால் பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் இடமாற்றங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் குறிப்பாக தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் வரும். அவர்கள் தொழிலை மேம்படுத்திக் கொள்ளலாம். பணியில் இருப்பவர்களுக்கு மன திருப்தியோடு வேலை செய்யக்கூடிய அமைப்பும், மேலதிகாரியுடைய ஒத்துழைப்பும், கீழே இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பும், சக ஊழியருடைய அன்பும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது என்பது தெளிவு. காரணம், 10ஆம் வீடு வலிமை அடைந்திருப்பதே அதற்கு முழு காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியனாகின்றார். 11 ராகு கேது சம்பந்தத்துடன் 2 7 கூடிய செவ்வாய் இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 11 ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் மூத்த சகோதர சகோதரியுடைய உறவு பெரிய அளவிலே மேம்படும். எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றுபடக்கூடிய வாய்ப்பும், ராகு கேது சம்பந்தப்படுவதால் முதல் திருமணம் தோல்வியடைந்து இருப்பவர்கள் இரண்டாவது திருமணம் இனிமையான திருமணமாகவும் வெற்றி திருமணமாகவும் அமைய வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் இந்த மாதத்தை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது 11ஆம் இடம் 11ஆம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற உண்மையாகும். மாத பிற்பகுதியில் சூரியன் 10 வந்து திக்பலம் அடைவார். அப்போதும் 11ஆம் வீட்டினுடைய வெற்றி பயணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன். அவர் 10 இருக்கின்றார். 10ஆம் வீட்டை 6 இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். கூடுமான அளவு இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. 6ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் வரக்கூடிய எச்சரிக்கையான விஷயங்களாகும். இதை மட்டும் பயன்படுத்தினால், இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் போதும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறையும் இரவு பயணங்களை நீங்கள் தவிர்த்தால் போதுமானது என்பதே 12ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்றது. துலாம் ராசிக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் தனப்பிராப்தியும் வெற்றியும் உண்டாகக்கூடிய மாதமாக அமையும். சரியான முறையில் திட்டமிட்டு செயல்பட்டால் மிக பெரிய பெரிய வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.